ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து மூணு பதிவு பார்க்குறேங்க. ஒரு HF கிடேரி ஒன்று, ரெண்டு ஜெர்சி கிடேரி. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டங்க. கரூர்லேருந்து நம்ம வீட்டுக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரணுங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு HF கிடேரிங்க. தலையத்து கிடாரி, நாலு பல் கிடாரிங்க, ஒம்பது மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு ரெண்டு ஒரு நாளே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்லா பெருவிட்டு இருக்குதுங்க. நல்லா நீளம் உயரம் நல்லா ஹெவி சைஸில் இருக்குதுங்க. ரெண்டு ஈத்து போட்ட மாடு எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்குது. நாலே பல்லு தான், ஆனால் ரெண்டு ஈத்து போட்ட மாடு எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸில் இருக்குதுங்க. நல்ல நீளம் உயரம் நல்லா பெருவிட்டு இருக்குதுங்க. புறவை ஏத்தமான கிடாரி, பின் விலாசம் நல்லா விலாசுங்க. நல்ல கொம்பு ஆஸ் கொம்பில் இருக்குது. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. நாலு பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. நாலு பல் பால் பல் இருக்குது. நல்லா மடிச்சிட்டுங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. ரோஸ் காம்பில் கருங்காம்பு உளுந்துருக்குது. நல்ல கறவை திறன் வருங்க. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, பால் நரம்பு தர தெளிவாக இருக்குது. மடி வந்து உள்மடி மாடு, அடைச்ச மடி சட்டாக வருங்க. மடி வந்து வெளியே தெரியாது, உள்மடி மாடாக வருங்க. குறைஞ்சபட்சம் தலையத்துலேயே அந்த கிடேரி ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே தான் கறக்கும். அந்த அளவுக்கு மடிச்சட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குதுங்க. தெளிவான கிடேரி. கிடேரியில் வந்து குற்றங்குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறாயிரம் ரூபா சொல்லுதுங்க. இந்த HF கிடேரியோட விற்பனை விலை அறுபத்தி ஆறு ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. இந்த ஈத்து ஒரு பதினஞ்சு லிட்டர் குறையாது. அடுத்த ஈத்துல ஒரு பத்து பத்தே கறக்குங்க. அந்தளவுக்கு ஜாதி பொறுப்பு இருக்குது. கிடையாது நைஸ் இருக்குது. நல்ல பெருவெட்டில் ஹெச்எப்பில் தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஆறாயிரம் அறுபத்தி ஆறு ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. ஜெர்சியில் ம மரக்கடைங்க, ச சட்டை சட்டைன்னு செவலை சட்டைன்னு சொல்லுவாங்க, செவலை மறைன்னு சொல்லுவாங்க. செவலை சட்டை கிடையாதுங்க. தலைத்து கிடேரி, நாலு பல் கிடாரிங்க, ஒம்பது மாதம் சினை. அதிகபட்சம் இது ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்றுண்டு விடுங்க. கிடேரி நல்லா தரமான கிடேரி, நல்லா அழுத்தமான கிடேரி, நல்லா தரமான கிடேரி. நல்லா கொம்பு ஆஸ் கொம்பில் இருக்குது. வெள்ளை கொம்பு அமைப்பு விழுந்துருக்குதுங்க. நாலு காம்புகளும் ஒரே சீராக இருக்குது. முன்னு முன்னுதாலும் ஒரே சீராக இருக்குதுங்க. புறவை ஏத்தமான கிடாரி, பின் விலாசம் நல்ல விலாசங்க. நல்ல கலர், நல்ல செவலை சட்டையில் நல்ல கலருங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. எட்டு பல் நாலு பல் உளுந்து முளைச்சிருக்கு. நாலு பல் பால் பல் இருக்குதுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. தெளிவான கிடேரிங்க. அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. கிடேரிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. நல்லா பின் விலாசம் நல்லா விலாசங்க. புறவை ஏத்தமான கிடாரி. நல்லா கிடேரி நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. குறைஞ்சபட்சம் இந்த கிடேரி தலையத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு ஏழு ஆறு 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 பன்னெண்டு லிட்டர், பத்துலேருந்து பன்னெண்டு லிட்டர் பால் குறையாதுங்க. காலையில் ஒரு ஏழு, சாயந்தரம் ஒரு ஆறு, பதிமூணுலேருந்து பன்னெண்டுலேருந்து பதிமூணு லிட்டர் பால் வர அளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது. தெளிவான கிடேரிங்க. நல்ல மடிச்சட்டில் பைச்சட்டில் இருக்குது. இன்னும் ரெண்டு ஒரு நாள் ஆகும் மடி கண் ஈன்றதுக்கு. இன்னும் மடி வரும். மடி லூஸ் இருக்குது. மடி நல்லா தெளிவாக வரும். நல்லா காம்புனாலும் தெளிவாக இருக்குது. தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா சொல்லுதுங்க. இந்த செவல மரக்கிடேரியோட விற்பனை விலை ஐம்பது ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் மூன்றாவதாக பார்க்குறேன்னா விற்பனைக்கு சந்தனப்பிள்ளை கிடேரிங்க. தலையத்து கிடாரி, ரெண்டு புல் கிடாரிங்க.
ஒம்பது மாதம் சினை. அதிகபட்சம் இது ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்ல நீளம் உயரம் நல்ல பெருவட்டான கிடேரி, புறவை ஏத்தமான கிடேரி. பின் விலாசம் நல்லா விலாசங்க. கொம்பு ஆஸ் கொம்பில் இருக்குது. அடர் தீவனம் தாழை தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடையிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. ரெண்டே பல்லு தாங்க. கிடையரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. குறைஞ்சபட்சம் இந்த கிடையரி ஒரு த தலையத்துலேயே ஒரு ஏழு ஆறு ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர்லேருந்து பதிமூணு லிட்டர் வரைக்கும் கேரண்டியாக கறக்குங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது. கிடையாது நல்லா நைஸ் இருக்குது. பால் நரம்பத்தார தெளிவாக இருக்குது. மடிக்கட்டு நல்லா மடிச்சட்டுங்க. தெளிவான கிடையரி. ஒரு ஏழு டீத்து நம்ம சொல்லி வச்சு கறந்துக்கலாம். அந்தளவுக்கு கிடையரி பொறுப்புல இருக்குது, தெளிவாக இருக்குதுங்க. இந்த கிடையரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவு விடுங்க.